يا ولي الحسنات، يا رفيع الدرجات، كفروا عني ذنوبي يا رسول الله، واعف لي عن سيئاتي يا حبيب الله. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله يا رسول الله، محمد رسول الله يا حبيب الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه. وصل على جميع الأنبياء والمرسلين وآل كل منهم وصحبهم أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புனிதமான இந்த இடத்தில் நம்மை எல்லாம் ஒன்று திரட்டி நல்ல விஷயங்களை சொல்வதற்கும் அதை கேட்பதற்கும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாகவும், நம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களின் அடிச்சுவடுகளை அடிபடாத அப்படியே பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், ஃபுகஹாக்கள், குதுபுகள், அக்தாபுகள், குறிப்பாக இங்கே குழுமி இருக்கக்கூடிய இன்னும் வரவிருக்கக்கூடிய நம் அனைவர்களையும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் குறைவின்றி நீங்காமல் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பு குறித்தவர்களே, எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவர்களையும் நல்ல காரியங்களில் ஒன்று சேர்ப்பானாக. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நாளை மறுமை நாளில் உலகத்தில் நாம் செய்த நற்காரியங்களை பார்வையிடுகின்ற பொழுது ஒவ்வொரு அடியாருடைய நற்காரியங்கள் அது எதுவாக இருந்தாலும், தொழுகையாக இருந்தாலும், நோன்பாக இருந்தாலும், தான தர்மமாக இருந்தாலும், இப்படி உலகத்தில் வாழ்கின்ற பொழுது என்னென்ன நற்செயல்களை எல்லாம் நாம் செய்தோமோ அந்த நற்காரியங்கள் அனைத்தையும் அல்லாஹ் பார்வையிடுவான். அல்லாஹ் அதை பரிசோதிக்கின்ற பொழுது மனிதர்களுடைய சில கவனக்குறைவின் காரணமாக அந்த நற்காரியங்கள் அனைத்தும் பறக்கும் தூசிகளாக அல்லாஹ் மாற்றி விடுவான் என்பதாக ஒரு வசனத்தில் அல்லாஹ் பதிவு செய்கின்றான். சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு நாம் செய்கின்றோம், அந்த அமல்கள் எல்லாம் சில கவனக்குறைவு, அந்த கவனக்குறைவு ஏற்படுத்தக்கூடிய விளைவு என்ன? நாளை மறுமையிலே செய்த அமல்கள் எல்லாம் பறக்கும் தூசிகளாக, ஒன்றும் பயனற்றதாக, எதற்கும் பயன் அற்றதாக அந்த நன்மைகள் மாறிவிடுகிறது என்று அல்லாஹ் பதிவு செய்கின்றார். فَقَدِمْنَا إِلَى مَا عَمِلُوا مِنْ عَمَلٍ فَجَعَلْنَاهُ هَبَاءً مَنْثُورًا. ஹபாஅ மன்சூரா என்று சொன்னால் பறக்கும் தூசி, தூசியா பறந்து போகுது, எந்த பிரயோஜனம் இல்லை தூசினால. அது போன்றுதான் சிலருடைய அமல்கள் உலகத்திலே இருக்கிறது. அதற்கு காரணம் என்ன? அதைத்தான் இன்றைய ஜும்மாவிலே பார்க்கவிருக்கின்றோம். அதே போன்று நபியவர்கள் அதை எச்சரித்திருக்கின்றார்கள். சில நேரங்களில் நாளை மறுமை நாளிலே லதுஅத்துன்னல் ஹுகூக இலா அஹ்லிஹா யௌமல் கியாமா, உரிமைகளை உரியவர்களிடத்திலே நிச்சயம் நீங்கள் ஒப்படைப்பீர்கள் என்று எச்சரித்தார்கள். பொதுவாக நாம் செய்யக்கூடிய அமல்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. இந்த குறைவான அமல்களும் நாளைக்கு நமக்கு பயன் அளிக்கவில்லை என்று சொன்னால், நமக்கு நமக்கு அந்த அமல்கள் நமக்கு உதவவில்லை என்று சொன்னால் அதை விட கை சேதம் வேறு எதுவும் இருக்க முடியாது. அன்புக்குரியவர்களே, நாம் செய்யக்கூடிய நல்லறங்களை பயனற்றதாக ஆக்கக்கூடிய காரியங்களில் மிக முக்கியமானது முகஸ்துதி. மற்றவர் பார்ப்பதற்காக வேண்டி செய்யக்கூடிய அமல்கள் எதுவாக இருந்தாலும் எவ்வளவாக இருந்தாலும், உடலை வருத்தி நாம் எவ்வளவு அமல்கள் செய்தாலும் பிறருக்கு என்று வருகின்ற பொழுது இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய மன தூய்மை இல்லாமல், அல்லாஹுவுக்காக வேண்டி என்ற அந்த சிந்தனையை இல்லாமல், மக்களுடைய பார்வைக்காக மக்களுடைய புகழ்ச்சிக்காக நம்முடைய அமல்கள் மாறுகின்ற பொழுது அது எந்தவித பயனும் இம்மையிலும் பிரயோஜனம் இல்லை, மறுமையிலும் பிரயோஜனம் இல்லை. அன்புக்குரியவர்களே, முஹஸ்ஸுதி என்று சொன்னால் அர்-ரியா முஹஸ்ஸுதி ஹுவ யஅமலுல் முஸ்லிமு அமலன் சாலிஹன் லா யக்ஸுது பிஹி வஜ்ஹல்லாஹ்.
முகஸ்துதி என்று சொன்னால் ஒரு முஸ்லீம் நல்ல அமல்கள் எல்லாம் செய்வார், தொழுவார், நோன்பு வைப்பார், ஜகாத்துகள் கொடுப்பார், தான தர்மங்கள் செய்வார், ஹஜ்ஜுடைய கடமைகளை நிறைவேற்றுவார், உம்ரா செய்வார். இப்படி எதெல்லாம் நல்ல காரியமாக இருக்கிறதோ, ஒரு ஏழை குமரிகளுக்கு திருமணம் முடிப்பதற்காக வேண்டிய சகல உதவிகளையும் செய்து கொடுப்பார், வறியவர்களுடைய வறுமையை போக்குவதற்குண்டான எல்லா முயற்சிகளையும் செய்வார். இப்படி நல்ல காரியங்கள் அனைத்தையும் செய்வார். லா யக்ஸுது பிஹி வஜ்ஹல்லாஹ், இந்த செய்த நல்ல காரியங்கள் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அவர் நாட மாட்டார். இது செஞ்சா இவங்கெல்லாம் நம்முடைய புகழ்வாங்க, இதெல்லாம் செஞ்சா நமக்கு மக்களுடைய அந்த பார்வை, மக்களுடைய புகழ்ச்சி, மக்கள் நம்மை போற்றுவது, இதெல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தோட ஒருவர் தொழுகையாளியாக இருக்கட்டும், நோன்பாளியாக இருக்கட்டும், என்ன அமல் செஞ்சாலும் அது சிறியதோ பெரியதோ எந்த அமலாக இருந்தாலும் இறைவன் என்ற அந்த மன தூய்மையோடு இறைவனுக்காக லில்லா அல்லாஹுவுக்காக வேண்டி என்ற அந்த மன தூய்மை இல்லாமல் இறைவன் நாள் படைக்கப்பட்ட அல்லாஹுடைய அடிமைகளாக இருக்கக்கூடிய ஏனைய மக்களுடைய பார்வைக்காக, ஏனைய மக்களுடைய புகழ்ச்சிக்காக ஒரு அமலை நாம் செய்கின்ற பொழுது அந்த இடத்திலே முகஸ்துதி வந்து விடுகிறது. இந்த அமல் எவ்வித பயனும் உலகத்திலும் நமக்கு கிடைக்காது, மறுமையிலும் கிடைக்காது. லித்துல் இஹ்லாஸ், முகஸ்துதின்னு சொன்னா மன தூய்மைக்கு நேர் மாற்றமானது. இறைவனுக்கு என்று சொல்லக்கூடிய அந்த அமலில் கலப்படம் செய்யக்கூடியதுதான் முகஸ்துதி, கலப்படமான அமல். இறைவனுக்கு என்ற அந்த அடிப்படையில் இறைவன் அல்லாத பிற மக்களையும் சேர்க்கின்ற பொழுது அங்கு ரியா என்று சொல்லக்கூடிய முகஸ்துதி வந்து விடுகிறது. இது கல்விலே உள்ளத்திலே பிறக்கும், கல்வை கரைக்கும் கரையான்கள் இந்த முகஸ்துதி என்று சொல்லலாம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் நிறைய வசனங்கள்ல பல எச்சரிக்கைகளை விடுக்கிறான். வல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ரிஆ அன்னாசி வலா யுமினூன பில்லாஹி வலா பில் யௌமில் ஆகிர். அல்லாஹ் சொல்றான், மக்களுடைய பார்வைக்காக எல்லோரும் என்னை செல்வந்தன்னு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவனுடைய செல்வத்தை அவன் செலவழிக்கிறான். மறுமையுடைய நம்பிக்கை, அல்லாஹ்வின் மீது உள்ள நம்பிக்கை எல்லாம் இல்லை, அல்லாஹுடைய பொருத்தத்தை தேடணுங்கிற சிந்தனை இல்லை. மக்களுடைய பார்வைக்காக வேண்டி, முகஸ்துதிக்காக வேண்டி செய்யக்கூடிய தர்மம் அவனுக்கு எந்த பயனும் தராது. இப்படி முகஸ்துதிக்காக ஒருவன் தர்மம் செய்தால் அவனுடைய நண்பன் ஷைத்தான் என்று அல்லாஹ் பதிவு செய்கின்றான். ஷைத்தானை அவன் நண்பனாக தேர்ந்தெடுத்துக் கொண்டான். அவன் மிக அருகிலே உற்ற தோழனாக ஷைத்தான் மாறிவிடுகின்றான். தோழர்களேயே மிக மோசமான தோழன் ஷைத்தான் தான். அல்லாஹ் அப்படித்தான் எச்சரிக்கிறான். வமன் கான யுரீது ஹர்த துன்யா நுத்திஹி மின்ஹா, உலகத்துடைய புகழ்ச்சிக்காக, மக்களுடைய போற்றுதலுக்காக, மக்களுடைய அந்த மக்கள் பெயர் சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி செய்யக்கூடிய அமல்கள்ல உலகத்துல நீங்க நினைச்சது கிடைச்சிரும். நீங்க நினைச்ச மாதிரி மக்கள் உங்களை புகழ்வாங்க. ஆனா நீங்கள் செய்த இந்த நல்ல காரியத்திற்கு எதற்குமே மாலஹு பில் ஆখিரத்தி மின் நசீர், எந்த பங்கும் மறுமையில் எதிர்பார்க்கவே முடியாது. உலகத்துல நம்ம செஞ்ச அமல்கள் எல்லாம் அல்லாட்ட மறுமையில வந்து நம்ம கேட்கவே முடியாது. முகஸ்துதியாக செய்தால் இறைவன் அல்லாத பிற அடிமைகளுக்காக பிற மக்களுக்காக நாம் எந்த அமலை செய்கின்றோமோ அந்த அமலை நாளை மறுமையில் அல்லாட்ட கேட்கவே முடியாது. காரணம், அது உலகத்திலேயே முடிந்துவிடும். வைதா காம் வைதா காமு இலா ஸலாத்தி காமு குஷாலா யுராஊன அன்னாஸ வலா யத்குரூன இல்லா கலீலா. அல்லாஹ் சொல்றான், சில பேர் தொழுகிறாங்க, தொழுகிறதே மக்கள் பார்க்கறதுக்காக வேண்டிதான். எல்லாம் என்ன தொழுகையான்னு சொல்லணும், தொழுகாம விட்டா நம்மள நாலு பேர் பேசிடுவாங்களோ அப்படிங்கிற சிந்தனை சில பேருக்கு இருக்குது. இதுவும் எந்த பயனும் அளிக்காது. அன்புக்குரியவர்களே, முகஸ்துதிக்கு அடிமையாகாதவர்கள் மக்களில் ரொம்ப கம்மியா இருக்காங்க. பெரும்பாலான மக்கள் முகஸ்துதிக்கு அடிமைகளாகத்தான் இருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, கலப்படத்தை நாமே விரும்புவதில்லை. நம்ம ஒருத்தர் பால் வாங்குறோம், அவர் பால்ல தண்ணி அதிகமா கலக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சா அவர்கிட்ட வாங்க மாட்டோம். நமக்கு சுத்தமா இருக்கணும். பொதுவா எந்த பொருளாக இருந்தாலும் எவ்வளவு விலை குறைவாக கிடைத்தாலும் கலப்படம் என்று அறிந்தால் நம்ம பிரியப்பட மாட்டோம். அதே போன்றுதான் அல்லாஹ் கலப்படத்தை பிரியப்படுவதே இல்லை. நாம் செய்யக்கூடிய எந்த அமலாக இருந்தாலும் கலப்படம் இல்லாமல் இறைவனுக்காக வேண்டி மட்டுமே இருப்பதை அல்லாஹ் பிரியப்படுகின்றான். ஹதீஸ்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளை மறுமையில மூணு பேர் வந்து நிப்பாட்டப்படுவாங்க. மூணு பேரும் சாதாரண ஆள் கிடையாது. ஒருத்தர் மார்க்கத்திற்காக வேண்டி அறப்போர் செய்து தன் உயிரை உயிர் தியாகம் செய்தவர், தன் உயிரை இறைவனுக்காக வேண்டி அர்ப்பணித்தவர். அவர் வந்து நிற்பார். அல்லாஹ் கேட்பான், எப்பா எனக்காக என்ன செஞ்ச? அந்த அடியான் சொல்லுவார், ரப்பே நீ கொடுத்த உயிரை உன்னுடைய அறப்போர் என்று சொல்லக்கூடிய உனக்காக வேண்டி நான் தியாகம் செய்தேன். உனக்காக வேண்டி ஷஹீதுடைய அந்த பெயர், உனக்காக வேண்டி என் உயிரை தியாகம் செய்தேன் என்று நிற்கின்ற பொழுது அல்லாஹ் அந்த அடியானை பாராட்ட மாட்டான். ஏன்னா அல்லாஹ்வுக்கு தெரியும் எதற்காக வேண்டி இவன் தன்னுடைய உயிரை தியாகம் செய்தான் என்பதை அல்லாஹ் அறிந்தவன். எனவே மனசு மனதில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நன்கு அறியக்கூடியவன் அல்லாஹ் மட்டும்தான். பக்கத்தில் இருக்கிறவருக்கு கூட தெரியாது, கட்டின மனைவிக்கு கூட சில விஷயங்கள் தெரியாது. ஆனால் நம்முடைய உள்ளங்கள் அனைத்தையும் அறிவன் அறிபவன் அல்லாஹ் மட்டுமே. அப்ப அல்லாஹ் சொல்லுவான், அப்பா நீ எனக்காக வேண்டி ஒன்னும் உயிர் தியாகம் எல்லாம் செய்யல, எல்லாம் உன்னைய ஷஹீதுன்னு புகழணும், பெரிய மாவீரர்னு சொல்லணும், அதுதான் உன்னுடைய எண்ணம். அது உலகத்திலே உனக்கு கிடைச்சிருச்சு. நீ ஷஹீதான உடனே உன் குடும்பத்தை ஃபுல்லா என்ன செஞ்சாங்க, ஷஹீது குடும்பம்னு எல்லாம் போட்டு பேசிட்டாங்க.
நீ நினைச்ச மாதிரி ஷஹீத் என்ற அந்த பெயர், அந்த புகழ் உனக்கு கிடைச்சிருச்சு. இதுதான் நீ ஆசைப்பட்ட, உனக்கு உலகத்திலே கிடைச்சிருச்சு, இங்கே ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லி முகம் குப்புற அவரை நரகத்திற்கு இழுத்து செல்லப்படும். ஹதீஸ்ல வருது. அல்லாஹ் சொல்லுவான், கதபத் கதப்த, நீ பொய் சொல்றம்மா அல்லாஹ், நீ சொல்றது உண்மை கிடையாது, பொய், நீ எனக்காக வேண்டி செய்யல. ரெண்டாவதாக ஒரு மார்க்க அறிஞர், மார்க்க அறிஞர் வந்து நிப்பாட்டப்படுவார். அவர்கிட்டையும் அல்லாஹ் கேட்பான், எனக்காக என்னப்பா செஞ்ச? நிறைய கல்வி ஞானத்தெல்லாம் உனக்கு நான் தானே கொடுத்தேன், எனக்கு நீ என்ன செஞ்ச? அப்ப அவர் சொன்னாரு, யா அல்லாஹ், உனக்காக வேண்டி இந்த கல்வியை நான் முழுக்க முழுக்க மார்க்கத்தை போதிப்பதற்காக, மக்களுக்கு சேவை செய்வதற்காக வேண்டி இந்த கல்வியை நான் பயன்படுத்திக் கொண்டேன். உன்னுடைய வழி, உன்னை பற்றி உன்னுடைய தூதரை பற்றி அறிமுகப்படுத்துவதற்காக, மக்களை தீய விஷயங்களை விட்டு தடுப்பதற்காக, நல்ல விஷயங்களை ஏவுவதற்காக இந்த கல்வியை நான் பயன்படுத்தி பயன்படுத்தினேன். இது உனக்காக நான் செய்தது என்று சொல்கின்ற பொழுது கதப்த அல்லாஹ் சொல்லுவான், நீயும் போய் தான் சொல்ற. எல்லா மக்களுடைய பெரிய அறிஞன், பெரிய ஆலிம்சா அப்படின்னு ரொம்ப உன்னை புகழணும் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் மட்டும்தான் உன் உள்ளத்துல இருந்தது. எனவே நீ செய்த அமல், அந்த அமலுடைய நோக்கம் உலகத்துடைய புகழ்ச்சி, உலகத்தாருடைய புகழ்ச்சி, அது உனக்கு கிடைச்சிருச்சு. எனவே நீ செஞ்ச அந்த அமலுக்கு மறுமையில எந்த கூலியுமே கிடையாது. மலக்குமார்கள் அழைக்கப்பட்டு அந்த ஆலிமையும் ஒரு மார்க்க அறிஞரையும் முகம் குப்புற நரகத்தில் அல்லாஹ் வீசுவார். மூன்றாவதாக ஒரு செல்வந்தர், அவர்கிட்ட அல்லாஹ் என்ன கேட்பான், என்னப்பா எனக்காக வேண்டி என்ன செஞ்ச? எவ்வளவோ அள்ளி அள்ளி கொடுத்தேன், உனக்கு கொடுத்த அந்த செல்வத்தை வச்சு எனக்காக நீ என்ன செஞ்சேன்னு கேட்கும் பொழுது அவரும் அதே பாட்டை தான் பாடுவார். ரப்பே, நீ கொடுத்ததை உனக்காக வேண்டியே செலவழிச்சேன், ஏழை குமரிகளுக்கு கொடுத்தேன், பள்ளிவாசல் கட்டுறதுக்கு கொடுத்தேன், இப்படி நல்ல காரியங்கள்லாம் இங்க எங்க நடக்குதோ அதையெல்லாம் நான் தெரிஞ்சா உடனே நான் என்ன செய்வேன், அவங்களுக்கு காசை நீட்டிடுவேன் அப்படின்னு சொல்றது. அல்லாஹ் சொல்லுவான், கதப்த வலா கிண்ணக்க, நீயும் போய் தான்ப்பா சொல்ற, எல்லாம் செஞ்ச ஓகே, பள்ளிவாசலுக்கு கொடுத்த, குமரிகளுக்கு கொடுத்த, நிறைய ஏழைகளுக்கு வறியவர்களுக்கு நீ அவர்களுடைய தேவைக்கு மிஞ்சிய நீ அதிகமா கொடுத்த, ஆனா எல்லாம் உன்னை புகழணுங்கிற சிந்தனை தான் உனக்கு இருந்துச்சு. எல்லா மக்களும் உன்னை போற்றணும் அப்படிங்கிற வள்ளல் அப்படிங்கிற அந்த சொல் எல்லோருடைய நாவிலிருந்தும் வர வேண்டும் என்று ஆசைப்பட்டாய், அது உலகத்திலேயே வந்துருச்சு. எனவே நீ செஞ்ச அந்த நல்ல அமலுக்கு கூலிய உலகத்துல அல்லாஹ் எப்படி கொடுத்துட்டேன்னா, எல்லாரும் மக்களும் புகழும்னு நினைச்சு அந்த புகழ்ச்சி கிடைச்சிருச்சு, இதுதான் உனக்கு கூலி, மறுமையில ஒண்ணுமே கிடையாது. இவரையும் முகங்குப்புற அல்லாஹ் நரகத்துல வீசுவான். அன்பு குறித்தவர்களே, இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துவது ஒரு செய்திதான். நாம் செய்யக்கூடிய அமல் எவ்வளவு இருந்தாலும் அந்த அமலுடைய அஸ்திவாரமாக இஹ்லாஸ் என்பது இருக்க வேண்டும். இறைவனுக்காக வேண்டித்தான் நான் எதுவும் செய்கிறேன் என்ற அந்த உறுதிப்பாடு அந்த அமலிலே இருந்தால் மட்டும்தான் அந்த அமலை கொண்டு மறுமையில அல்லாட்ட உதவி வாங்க முடியும். அந்த அமல் நாளை மறுமையில நம்ம சொர்க்கத்தில் இருந்து செல்லக்கூடிய அமலாக மாறும். அன்பு குறித்தவர்களே, நிறைய செய்திகள் களப்பற்ற அமலை செய்த நமது முன்னோர்களுடைய வாழ்க்கையை பார்க்கலாம். அன்புக்குரியவர்களே, நபிசல்லாஹு காலத்துல மிக்தாத் இப்னு அம்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபியை ஒரு படைக்கு தளபதியாக அனுப்பி வைக்கிறாங்க. படை வெற்றி கொண்டு வெற்றி வாகையோடு கனிமத் பொருள்களை சுமந்து வருகிறது. நபி அந்த தளபதியை கூப்பிட்டு கேட்டாங்க, எப்பா தலைமை பொறுப்பு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது மிக்தாத் இப்னு அம்ரு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், தயவு செய்து இனிமேல் ரெண்டு பேர்த்துக்கு கூட தலைவரா என்ன ஆக்கிறாதீங்க. நபி ஒரு படைக்கே தளபதி ஆக்கினாங்க. மிக்தாத் இப்னு அம்ரு சொன்னாங்க, ஒரு ரெண்டு பேர்த்துக்கு கூட என்னைய தளபதி ஒரு தலைமை தலைமை பொறுப்பை எனக்கு கொடுத்துடாதீங்க. காரணம், நான் இந்த பொறுப்பில் இருக்கும் பொழுது என்னை நான் உயர்ந்தவனாக நான் கருதினேன். எனக்கு கீழே இருக்கிறவங்களை எல்லாம் தாழ்ந்தவர்களாக பல எண்ண ஓட்டங்கள், தவறான எண்ண ஓட்டங்கள் எல்லாம் எனக்கு வந்தது. எனவே இந்த தலைமை பொறுப்பை எனக்கு வேணாம் அப்படின்னு அந்த சஹாபி நபியிட்ட எடுத்து சொல்றாங்க. அன்பு குறித்தவர்களே, நாம் செய்யக்கூடிய அமல்கள் எதுவாக இருந்தாலும் அது களப்பற்றதாக இருக்க வேண்டும் என்றுதான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த அமலை மட்டும்தான் ஏற்றுக்கொள்வான். அந்த அமல் அல்லாமல், களப்பற்ற அமலாக இல்லாமல் களப்போடு எந்த அமல்கள் இருக்கிறதோ அது நாம் நினைத்தது போன்று உலகத்தில் அதனுடைய கூலி எல்லாம் கொடுத்துருவான். நம்முடைய சந்தோஷம் என்ன? மற்றவங்க எல்லாம் புகழணும், அது உலகத்திலே கிடைச்சிரும். ஆனா மறுமையில அந்த அமலை கொண்டு எந்த பயனும் இருக்காது. அன்பு குறித்தவர்களே, முகலாயர் ஆட்சி காலத்துல வாழ்ந்தவர் குதுபுதீன் பக்தியார் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகப்பெரிய இறைநேசர், மிகப்பெரிய இறைநேசர். இவர் எவ்வளவு பெரிய வழி, எவ்வளவு பெரிய அல்லாஹுடைய நெருக்கத்திற்கு சொந்தக்காரன் என்பதற்கு ஒரு சின்ன உதாரணம். இவங்க மௌத்தா போகும் பொழுது ஒரு வசியத்தை செய்யறாங்க. மௌத்தா போகும்போது ஒரு வசியத்தை செய்யறாங்க. என்னன்னா, எனக்கு ஜனாசா தொழுவ வைக்கிறதுக்கு நான்கு நிபந்தனைகள் சொல்றாங்க. எனக்கு யாராவது ஜனாசா தொழுவ வைக்கணும்னா நான்கு நிபந்தனைகளுக்கு கீழே அவங்க இருந்தா எனக்கு ஜனாசா தொழுவ வைக்கலாம், இல்லாட்டி தொழுவ வைக்க கூடாதுங்கிறாங்க. ஒண்ணு, வயது வந்ததிலிருந்து தஹஜ்ஜத்தை விடாத நபராக இருக்க வேண்டும். பருவ வயதை அடைந்ததிலிருந்து தஹஜ்ஜத், அதிகாலை தொழுகை, ஃபஜ்ருக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு, ஃபஜ்ருடைய பாங்குக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எந்திரித்து தொழக்கூடிய தொழுகை, ஒரு நாலரை மணி நாலு மணிக்கெல்லாம் எந்திரித்து தொழக்கூடிய தொழுகை சொன்னாங்க. அது எப்ப இருந்து? வயது வந்ததிலிருந்து என்று சொன்னால் அவர் சின்ன வயசுல இருந்தே பழகினா தான் அந்த பழக்கம் வரும். ஷரத்து போடுறாங்க, நிபந்தனை போடுறாங்க. முதல் கண்டிஷன், வயது வந்ததிலிருந்து தஹஜ்ஜத்தை விடாத நபராக இருக்க வேண்டும். ரெண்டாவது, அசுருடைய முன் சுன்னத்தை தவறாமல் தொழுதுவராக இருக்க வேண்டும். காரணம், பெரும்பாலும் அசுர் முன் சுன்னத்துல கவனம் இருக்காது. மற்ற தொழுகையில கூட சுன்னத்துல ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தை விடாம என்ன செய்வோம், நம்ம தொழுவோம். தொழுவ ஜமாத் நடந்திருந்தாலும் அந்த ரெண்டாக்கா தொழுதுட்டு வந்தா சேருமோ, அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்போம். ஆனா அசுருடைய முன் சுன்னத்துக்கு முக்கியத்துவமே இருக்காது. அப்ப சொன்னாங்க, அசுருடைய முன் சுன்னத்தை தவறாமல் தொழுதவராக இருக்க வேண்டும். மூன்றாவது சொன்னாங்க, அந்நிய பெண்களை காம பார்வையால் பார்க்காதவராக இருக்க வேண்டும். ரொம்ப கடுமையான நிபந்தனை. நாலாவது சொன்னாங்க, தக்பீர் தஹ்ரீமாவை மிஸ் பண்ணாத நபர். அப்ப ஜமாத்தோடு தொழுகணும், இமாம் ஜமாத்தோடு. பாங்கு சொல்லும் போதே பள்ளிவாசலுக்கு வந்தா தான் இந்த தக்பீர் தஹ்ரீமாங்கிறது கிடைக்கும். இப்படிப்பட்ட நான்கு நிபந்தனை, இப்படிப்பட்ட அம்சம் பெற்றவர் மட்டும்தான் எனக்கு ஜனாசா தொழுகு வைக்கணும்னு சொல்லிட்டு கொண்டா போயிடுறாங்க. ஜனாசா பள்ளிவாசல்ல லொஹூர்ல வந்து வச்சுட்டாங்க. ஏன்னா இந்த நான்கு நிபந்தனைக்கு உட்பட்டவர்கள் யாரும் யாருக்குமே கண்டுபிடிக்க முடியாது. அவங்கெல்லாம் வந்து சொன்னாதான். ஏன்னா இதெல்லாம் தனிப்பட்ட அமல், அவருடைய உள்ளம் சார்ந்த அமல். தஹஜ்ஜத்துடைய தொழுகை யாருக்கும் தெரியாம தொழுகிறது, அதை யாரும் மைக்கு போட்டு சொல்ல மாட்டாங்க. அதே போன்று அந்நிய பெண்ணை காம பார்வையால் பார்க்காதுங்கிறது தனிப்பட்ட விஷயம். தக்வா, இரையச்சம், அவருடைய உள்ளம் சார்ந்தது. தக்பீர் தஹ்ரீமாவாகட்டும், அசருடைய முன்சன்னத்தாகட்டும், இதெல்லாம் தனிப்பட்ட ரீதியில் யாருக்கும் தெரியாத அமல்கள். அது லுஹூர்ல ஜனாசா வைக்கப்பட்டுருச்சு, ஜனாசா தொழ வைக்கிறதுக்கு யாரும் வரல. அசுர நேரம் ஆச்சு, ஜனாசா தொழ வைக்க யாருமே வரல. மகரிபுலையும் வெயிட் பண்ணி பாக்குறாங்க, கூட்டம் எல்லாமே இருக்குது, தொழுகு வைக்கிறதுக்கு முன் வரணுமே, இந்த நான்கு நிபந்தனை இருக்கு, யாரும் வரல. மகரிபுலையும் பார்த்தாங்க, வரல. இஷாவுடைய நேரம், இஷாவுடைய ஜமாத்து, ஜனாசா தொழுகு வச்சு ஆகணுமே. இந்த நான்கு நிபந்தனைகள் சொல்லி ஒரு இறைநேசர் மௌத்தா போறாருன்னா இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ண ஒருத்தர் கண்டிப்பா இருந்திருப்பார். ஏன்னா இறைநேசர் அவருக்கு கண்டிப்பா அல்லாஹ் காண்பிச்சு கொடுத்திருப்பான். அதனாலதான் இவ்வளவு தைரியமா சொல்லியிருக்காங்க. இஷாவுடைய தொழுகெல்லாம் முடிஞ்சிட்டு ஜனாசா தொழுகை கண்டி கூட்டம் நிற்குது, யாராவது முன்னாடி வந்து நிற்பாங்களான்னு பார்க்கும் பொழுது அப்பொழுது ஆட்சி பொறுப்பில் இருந்த ஷம்சுத்தீன் ரஹிமஹுல்லா, ஆட்சியாளராக இருந்த ஷம்சுத்தீன் ரஹிமஹுல்லா நேரா வர்றாங்க. முன்னாடி ஜனாசாவுக்கு முன்னாடி வந்து குதுபுதீன் பக்தியாரியுடைய அந்த முகத்தறியை அப்படி ஓபன் பண்ணிட்டு சொன்னாங்க, இத்தனை ஆண்டு காலமா யாருக்குமே தெரியாம செஞ்ச இந்த அமலை ஓ நீங்க மொத்தா போகும் பொழுது எல்லாத்துக்கும் மக்களுக்கே தெரிகிற மாதிரி ஆக்கிட்டீங்களேன்னு சொல்லி அழுதவர்களாக ஜனாசா தொழுகை அவங்க தொழ வைக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருடைய வாழ்க்கையில் இந்த நான்கையும் கடைபிடித்தார் என்ற அர்த்தம். இந்த அமல்களை யாருக்கும் தெரியாமல் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்ததால் எந்த மக்களுக்குமே தெரியாமல் கலப்படம் இல்லாமல் இந்த அமலை அவங்க செஞ்சிருக்காங்க. இவ்வளவு பெரிய மேன்மக்களுடைய வம்சத்தில் தான் நம்ம எல்லாம் இருக்கிறோம். அது அன்புக்குரியவர்களே, நாம் செய்யக்கூடிய அமல்கள் இறைவனுக்காக வேண்டி மட்டும் இருக்க வேண்டும். இறைவனுடைய திருப்தியை பெறுவதற்காக வேண்டி மட்டும்தான் இருக்க வேண்டும். மக்களுடைய புகழ்ச்சிக்காக, மக்களுடைய போற்றுதலுக்காக, மக்கள் நம்மை பாராட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி நம்ம நம்ம நமது அமல் இருந்து விட்டது என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த அமலுக்கு எந்த பயனும் கிடையாது. நெத்தி ரேக தொழுதர்னா
ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. மக்கள் எல்லாம் தொழுகையாளின்னு சொல்லணுங்கிறக்காண்டி சொல்லுதா, அந்த தொழுகை கொண்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. தர்ம தான தர்மங்கள்லாம் வீட்டுல நல்லா கியூ நிற்பாங்க. ரமலான் மாசத்துல சில வீடுகள் என்ன செய்வாங்க, ரேஷன் கடையில நிக்கிற மாதிரி நிற்பாங்க. இதெல்லாம் ஒரு பெருமைக்காக முகஸ்துதிக்காக செஞ்சோம்னா அதுல ஒரு சந்தி பைசா கூடி கூட மறுமையில கிடைக்காது. அல்லாஹுக்காக வேண்டி செய்யணும். அதே போன்று நாம் செய்த நல்ல காரியங்களை சொல்லி காமிக்கவும் கூடாது. ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். முகஸ்துதிக்காக வேண்டி இருக்கக்கூடாது. ரெண்டாவது, நம்ம செய்யறதை யாருக்கும் சொல்லி காமிக்க கூடாது. அல் மன்னான் ஹதீஸ்ல வருது, நான் இது ஜன்னா, பிறருக்கு தாம் செய்த நல்ல காரியங்களை சொல்லி காண்பிப்பவன் நாளை சொர்க்கத்தில் நுழைய மாட்டான்னு எச்சரித்தாங்க நபிகள் நாயகம். இதுவே இன்னைக்கு பார்க்கிறோம் நிறைய செய்திகள். நான் உனக்கு என்னென்னமோ செஞ்சேன், எனக்கே நீ இப்படி பண்றியா அப்படின்னு சொல்லக்கூடிய பழக்கம் இருக்கு. சொந்த பந்தத்திலேயே பார்க்கிறோம். அந்த குடும்பங்க நான் வளர்த்தி விட்டவங்க, நான் என்னுடைய சொந்த காசை கொடுத்து அவங்களுக்கு இவ்வளவு ஹெல்ப் பண்ண அப்படின்னு பெருமையாக பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். நேரடியாக அந்த குடும்பத்திலே சண்டைக்கு போறவங்களும் இருக்கிறோம். ஆனா ஹதீஸ் நபிசல்லாம் சொன்னாங்க, சொல்லி காண்பிப்பவன் தான் செய்த நல்ல காரியங்களை சொல்லி காண்பிப்பவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான்னு சொன்னாங்க. அன்பு குறித்தவர்கள், நாம் செய்யக்கூடிய அமல்கள் ரொம்ப கம்மி. இந்த கம்மியான அமல்கள் நாளைக்கு மறுமை நமக்கு உதவணும்னு சொன்னா இது முகஸ்துதி இல்லாமல், கலப்படம் இல்லாமல், அதே போன்று செய்த நல்ல காரியங்களை சொல்லி காட்டாமல் நாம் உலகத்திலே நாம் நல்ல அமல்கள் செய்தோம் என்று சொன்னால், வல்ல அல்லாஹ் இந்த அமலின் பரக்கத்தால் நாளை மறுமையிலே உதவக்கூடிய அமலாக அல்லாஹ் இந்த அமலை ஆக்குவான். இந்த அமலின் பரக்கத்தால் அல்லாஹ் சொர்க்கத்தை நமக்கு நசீபாக்குவான். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.